துர்க்கை அம்மன் வந்து இந்த ஆலயத்தில் வந்து ரொம்ப விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா சிவாலயத்துலேயும் வந்து சுவாமி வந்து துர்க்கை அம்மன் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் பக்கத்தில் அமைந்திருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து தனி சன்னதியோட நவகிரகத்தை ராகுவை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சுவாமிக்கு வந்து பதினெட்டு கை பதினெட்டு கையோட சுவாமி துர்க்கை அம்மன் வந்து அமைஞ்சிருக்கு. திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தாரதோஷம் உள்ளவங்க இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செஞ்சாங்கன்னா ரொம்ப விசேஷம்.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி துர்க்கை அன்னை பதினெட்டு திருக்கரங்களுடன் அருள் பாலிக்கக்கூடிய மூலங்குடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பொன்னமராவதியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலையில் உள்ள கொன்னையூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. பொன்னமராவதியிலிருந்து குளிப்பறை வழியாக புதுக்கோட்டை செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மூலங்குடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை நம்ம வந்து எளிதில் அடையலாம். கொன்னையூர்லேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு முன்புறம் இருந்து அவரோட இரு கொம்புகளுக்கு இடையில பார்க்கும் பொழுது இந்த ஆலயத்தோட தல விருட்சமான வில்வ மரத்தை வந்து தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி வில்வ மரத்துக்கிட்ட இருந்து இந்த நந்தி பகவானோட இரு கொம்புகளுக்கு இடையில பார்க்கும் பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட நெற்றிக்கண் தரிசனம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவான் அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து மூலவருக்கு முன்பு அருள் பாலிக்கிறாங்க. விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் கிழக்கு நோக்கி சதுர ஆவுடையா வந்து காணப்படுறாரு. அதற்கு அடுத்ததாக தெற்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சாமி அம்பாள் இருவரையும் ஒரே மண்டபத்திலிருந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயம் வந்து காணப்படுவது ஒரு தனி சிறப்பு. தாரதோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட தாரதோஷங்கள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னை பதினெட்டு திருக்கரங்களோடு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை வந்து பார்த்த கோலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. பொதுவாக துர்க்கை அன்னை பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானோட இடதுபுறம் வந்து அருள் பாலிப்பாங்க. இந்த தலத்தில் சிவபெருமானுக்கு வலதுபுறம் நவகிரகங்களை பார்த்த கோலத்தில் தனி சன்னதியில் தனி விமானத்தோடு இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
பதினெட்டு திருக்கரங்களுடன் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த துர்க்கை அன்னை வந்து ராகு பகவானோட அதிதேவதையாக காணப்படுறாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த துர்க்கை அன்னை பதினெட்டு திருக்கரங்களோடு நின்ற கோலத்தோடு நவகிரக மேடையில் இருக்கக்கூடிய ராகு பகவானை வந்து பார்த்த கோலத்தில் இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ராகு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் நாக தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து பதினெட்டு திருக்கரங்களுடன் அருள் பாலிக்கக்கூடிய இந்த துர்க்கை அன்னையை தரிசனம் செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் துர்க்கை அன்னையோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புலாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறார் நம்ம வந்து கேட்கலாம்.
மூல கிராமத்தின் பேர் வந்து மூலங்குடி. சுவாமியுடைய பேர் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர். துர்க்கை அம்மன் வந்து இந்த ஆலயத்தில் வந்து ரொம்ப விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா சிவாலயத்திலையும் வந்து சுவாமி வந்து துர்க்கை அம்மன் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் பக்கத்தில் அமைந்திருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து தனி சன்னதியோட நவகிரகத்தை ராகுவை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சுவாமிக்கு வந்து பதினெட்டு கை, பதினெட்டு கையோட சுவாமி துர்க்கை அம்மன் வந்து அமைஞ்சிருக்கு. என்ன இங்கே ஆலயத்தில் விசேஷம் அப்படின்னா, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தாரதோஷம் உள்ளவங்க இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செஞ்சாங்கன்னா ரொம்ப விசேஷம். எல்லா சுவாமிக்கிட்ட இப்போ வில்வ மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சுவாமியோட நெற்றுக்கண் தெரிகிறதா இந்த கோயிலில் ஒரு ஐதீகம். அதான் இங்கே வந்து ஒரு விசேஷம், ரொம்ப விசேஷம். இந்த கிராமத்தில் வந்து ஐநூறு ஆண்டுகள் இந்த கோயில் வந்து பழமையான கோயில். இந்த கோயில் வந்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் வந்து இப்போ இந்த ஆண்டு வந்து புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் செய்ததாக ஒரு இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் ஐப்பசியில் கும்பாபிஷேகம் நடந்தது. அதான் இந்த ஆலயோட விசேஷம்.
சாமி கிழக்கு பார்த்தா மேற்கு பார்த்தா?
சுவாமி வந்து கிழக்கு பார்த்துருக்கார்.
கிழக்கு பார்த்துருக்கா.
கிழக்கு பார்த்துருக்கார்.
சதுராவடி
ஆ சுவாமி வந்து கிழக்கு பார்த்துருக்கார். இந்த ஆலயம் வந்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில்.
கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
பஸ் ரூட் வந்து உங்களுக்கு கொன்னையூர் வந்து கொன்னையூர்லேருந்து மூலங்குடி வரணும்.
பொன்னமராவதி வர வழியில் இருக்க பொண்ணு.
பொன்னமராவதி வந்து பொன்னமராவதிலேருந்து கொன்னையூர் வரணும். கொன்னையூர்லேருந்து மூலங்குடி ஒரு கிலோமீட்டர் கரெக்டாக. இங்கே வந்தால் சுவாமியை தரிசிக்கலாம். செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜை ரொம்ப விசேஷமாக இருக்கும். மகா சிவராத்திரி வந்து இந்த ஆலயத்தில் வந்து ரொம்ப விசேஷம். மகா மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி வந்து ரொம்ப விசேஷம். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி பூஜை இந்த ஆலயத்தை துர்க்கையம்மனுக்கு ரொம்ப சிறப்பாக பூஜை நடக்கும். செவ்வாய்க்கிழமை மூணு மணிலேருந்து நாலரைக்குள்ள ராகுகால பூஜை வந்து ரொம்ப அதிவிமர்சையாக சிறப்பாக பரிகாரங்கள், திருமண தடை அனைத்து பரிகாரங்களும் இந்த ஆலயத்தில் நடக்குது.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையோட சிறப்புகள் எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து மேலும் வந்து பார்க்கலாம். இந்த தலத்தில் வந்து பதினெட்டு திருக்கரங்களோடு துர்க்கை அன்னை வந்து ராகு பகவானை வந்து பார்த்த கோலத்தோட அனுகிரகம் பண்ணுறதுனால ராகு பகவானால் வந்து திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், ராகு பகவானால் வந்து குழந்தை பாக்கியமின்மையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் மூலங்குடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து ராகு பகவானோட அதிதேவதையான பதினெட்டு திருக்கரங்களோடு துர்க்கை அன்னை வந்து ராகு பகவானை பார்த்த கோலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சன்னதியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய ராகு தோஷம் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். விநாயகர் வந்து சர்பத்தோடு அருள் பாலிக்கிறாரு. இந்த விநாயகரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். இந்த இடத்துல எம்பெருமான் நாராயணன் வந்து அருள் பாலிக்கிறாரு. நாராயணன் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
தொழில் நஷ்டத்தில் இயங்குது, தொழில் வந்து மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது தொழிலில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும், தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னைக்கு துர்கா ஹோமம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் நினைத்த காரியம் அனைத்தும் வந்து நமக்கு வந்து வெற்றி அடையும். பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவாலயத்தில் வந்து சண்டிகேஸ்வரருக்கு அருகில் வந்து சிவபெருமானுக்கு இடதுபுறமாக துர்க்கை அன்னை வந்து அருள் பாலிப்பாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு இடதுபுறம் துர்க்கை அன்னை இன்றி வெறும் சண்டிகேஸ்வரர் மட்டும் காணப்படுறாங்க. சிவபெருமானோட இடதுபுறத்துக்கு பதிலாக இந்த தலத்தில் வந்து சிவபெருமானோட வலதுபுறமாக பதினெட்டு திருக்கரங்களோடு துர்க்கை அன்னை வந்து நவகிரக மேடையில் இருக்கக்கூடிய ராகு பகவானை வந்து அனுதினமும் வந்து பார்த்த கோலத்தில் இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நவகிரக மேடையில் வந்து ராகு பகவான் மற்றும் கேது பகவான் இருவரும் வந்து இடம் மாறி காணப்படுறாங்க. ராகு பகவானும் வந்து தன்னோட அதிதேவதையான துர்க்கை அன்னையை வந்து நேருக்கு நேர் வந்து இந்த தலத்தில் வந்து பார்த்த கோலத்தில் காணப்படுறதுனால ராகு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வருஷத்துக்கு ஒரு முறை நவசண்டி ஹோமம் துர்க்கை அன்னைக்கு வந்து வெகு சிறப்பான முறையில் நடைபெறுது. அதே மாதிரி பௌர்ணமி தினத்தில் துர்க்கை தேவிக்கு மாலை ஆறு மணி அளவில் சிறப்பான ஹோமங்களும் அபிஷேக ஆராதனைகளும் வந்து நடைபெறுது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். மூலங்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.